Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். ஜெயா மயக்கத்தில் அப்படியே வர்றாங்க. மாடிப்படியில் ஃபோன் பேசிகிட்டே உருண்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த கையோட எல்லாரும் ஓடுறாங்க. பொன்னி தான் முதல்ல அங்கே நிற்கிறாங்க. ஓடி போய் அத்தைங்கிறாங்க. ஏய் தொடாதடி அப்படின்னு சொல்லி கையை மறைச்சிடுறாங்க. எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் காரணம் நீ தாண்டி அப்படின்னு கத்துறாங்க பவானி. இந்த பவானிக்கு எப்போ தான் கொடுக்கு முளைச்சிச்சுன்னு தெரியல, பயங்கரமாக வெடுக்கு வெடுக்குன்னு பேசுது. அந்த கொடுக்க யார் வெடுக்குன்னு பிடுங்கி போகிறாங்க தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துடுறாங்க, செக்கப் பண்ணுறாங்க. ஒழுங்காக சாப்பாட்டு மேலே கோவத்தை காமிக்காதீங்க, சாப்பிடுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் இவ தான் காரணம் அப்படிங்கல. சக்தி இருந்துட்டு, அம்மா ஏம்மா எல்லாரும் அவளையே பேசுறீங்க, பின்ன என்னடா உனக்கு பெத்த தாயை விட அவ முக்கியமா அப்படிங்கல. நான் யார் முக்கியம் யார் முக்கியம் இல்லைன்னா பேசவில்லை, அவ மேலே எந்த தப்பு இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்ன மாப்பிள்ளை இப்படிலாம் பேசுறீங்கன்னு சுந்தரம் அப்படியே சக்தி அடக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்னி அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. வந்தா பாருங்க, ஒட்டகம் பூந்த மாதிரி பூந்து நம்ம கூடாரத்தையே களைச்சி விட்டுட்டா அப்படி இப்படின்னு கேவலமாக பேசுகிறாங்க. இனிமேல் அவளை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு சந்திரசேகரும் திட்டிடுறாங்க. அப்படி பொன்னி அழுதுகிட்டே மேலே போயிடுறாங்க. பார்த்தா உள்ளுக்கு ஸ்டோர் ரூமில் ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியாமல், சே என்ன இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னுட்டு. பார்த்தீங்கன்னா அடுத்து பிரீத்தி என்ன பண்ணுறாங்க, சக்தி எப்படியாவது சாப்பிட வைக்கணும், அப்போ தான் அத்தை சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு சோத்தை போட்டுக்கிட்டு அங்கே போகிறாங்க. சக்தி மாடியில் உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. மெத்தையில் உட்காந்துட்டு இருக்காரு ரூமில். பார்த்தா இங்கே உள்ளார போகிறாங்க. பிரீத்தி, என்ன சக்தி இப்படிலாம் பண்ணலாமா, நான் என்ன பண்ணேன் பிரீத்தி? ஆமாம் அத்தை பாரு எப்படி அவங்க விழுந்ததுக்கு நான் என்ன பண்ணுறது, எல்லாம் பொன்னி பொன்னிங்கிறாங்க, பொன்னி என்ன பண்ணா, அவள் ஒரு புள்ள பூச்சி தெரியுமா, அவளை போய் இப்படி பேசலாமா அப்படிங்கல. பரவாயில்ல சக்தி, எல்லாரும் பேசிட்டு போகிறாங்க விடு, இப்போதைக்கு ஆண்டி சாப்பிடணும், அதுக்கு நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா சாப்பிடு அப்படிங்கிறாங்க. எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம் கொண்டு போ அப்படிங்கல. ப்ளீஸ் சக்தி சொன்னா கேளுன்னு அப்படியே தோள்பட்டையை தொட்டு உரசிக்கு நிற்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி போ அப்படிங்கிறாங்க. இல்லை நான் சாப்பிடாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக சாப்பாட்டை பிசைஞ்சு ஊட்ட போகிறாங்க. அப்படியே தட்டி விடுறாரு. நான் சொல்கிறேன் கொஞ்சம் கூட கேட்க மாட்டியா அப்படிங்கல. ஏன் சக்தி சாப்பாட்டு மேலே கோவத்தை காமிக்கிற, நான் அப்படியா, நான் உன் மேலே விரோதமாக இருக்கேன், உன் மேலே நான் உயிராக இருக்கேன் சக்தி, நம்ம எப்படி பழகணும் அதெல்லாம் மறந்துட்டியா அப்படிங்கல. இந்தான்னு சொல்லி மறுபடியும் ஊட்ட போகிறாங்க. நம்ம மேலே வச்சிருந்த அன்பு உண்மைனா இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஊட்டுறாங்க. பார்த்தா உன் மேலே அன்பும் இல்லை கொம்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பட்டார்னு அப்படியே சக்தியை தள்ளி விட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு தட்டே கீழே விழுந்துருது. ஏன் சக்தி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கிட்டக்க போய் தொடுறாங்க. அப்படியே பிரீத்தியும் தள்ளி விட்டுறாங்க. கரெக்டாக பொண்ணு அந்த வாசலை கிராஸ் பண்ணி போகிறாங்க. பார்த்துடுறாங்க. பார்த்த கையோட இங்கே பிரீத்திக்கு அந்த செம்ம காண்டாகுது. ஐயோ இவன் முன்னாடி நம்ம விழுந்துட்டோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல எந்திரிக்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்டில, உங்களை நான் சும்மா விட மாட்டேனாங்கிற மாதிரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே பொண்ணு என்ன பண்ணுறாங்க, பிரீத்தி போன கையோட எதுக்கு இப்படிலாம் ட்ராமா போட்டுட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி இந்த வேஷம் அப்படிங்கல. என்ன பண்ணி சொல்கிற, இதை போய் ட்ராமா வேஷங்கிற அப்படிங்கல. அப்புறம் பின்ன என்ன, எதுக்காக அவள் சாப்பிட வந்தால் நீங்கள் தட்டி விடுவீங்களா, இதெல்லாம் என்ன, என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசை மாற்ற பார்க்குறீங்களா, என்ன பண்ணாலும் சரி என் மனசு மாறவே மாறாது அப்படிங்கிறாங்க பொன்னி. ஏன் பொன்னி என்னை புரிஞ்சுக்க பொன்னி அப்படிங்கிறாங்க. முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில் கிளம்பி போகிறாங்க பொன்னி. இங்கே கீழே வர்ற பிரீத்தி என்ன பண்ணுறாங்க, பவானிகிட்ட போய் சொல்லி அழுகுறாங்க, என்னை அடித்து தள்ளிட்டாரு அப்படின்ட்டு. என்னம்மா சொல்கிற, ஆமாம் அப்படிங்கல. டே சக்தி வாடா அப்படின்னு சொன்னா சக்தி கீழே இறங்கி வராங்க. என்ன அப்படிங்கல. என்னடா நினச்சிட்டு இருக்க, உன்னை கொஞ்சம் கூட மதிக்காதவ அவ பின்னாடி லோ லோன்னு தொங்கிக்கிட்டு அலையிறீங்க, ஆனால் உன்னையே கெஞ்சிக்கிட்டு கிடக்குறா, சக்தி சக்தின்னு தவம் இருக்கிறா, அவளை போய் தள்ளி விட்டுருக்குற அப்படிங்கல. எல்லாம் யாரால? இவங்களால தானே. பொன்னி இதை விட தாங்குறவளா இருந்தா இன்னமும் இந்த குடும்பத்துக்காக தாங்குவா. ஏன் இப்போ கூட அம்மா விழுந்தோடனே ஓடி வந்து முதல்ல தூக்க வந்தது அத்தைன்னு துடிச்சு வந்தது என் பொன்னி தான். அது புரியுதா உங்களுக்கு? அவள் நல்ல மனசு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, பேச வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஜெயா வந்துட்டு என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல. இப்போ என்ன உங்களுக்கு நான் சாப்பிடணும் அவ்வளோதானே, நான் போய் வெளில சாப்பிட்டு வரேன் போதுமா, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ கூட பாரேன், அம்மா முக்கியம் இல்லைன்னு போயிட்டான், எப்படியெல்லாம் மனசு மாறிட்டான் பாரு, மாற்றிட்டாளுங்க அப்படிங்கல. அவங்க ஒன்றும் மாற்றலை, அவன் என்ன தலையில மந்திரமா போட்டா பொன்னியோட சுண்டு விரல் கூட அவ படலை. அவன் அப்படின்னு மனசு மாறிட்டானா அவளோட அன்பு தான் மாற்றிருக்கு, நீங்கள் எல்லாரும் இப்படிலாம் நான் ஆக்டிங்கை போடாதீங்க அப்படின்னு சக்தி அப்பா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பொன்னியை தேடி வெளியில் வராரு. எங்கே போயிருப்பா என்ன போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயங்கத்தோட குழப்பத்தோட வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா ஒவ்வொரு கடையாக வேலை கேட்டுக்கிட்டு இருக்காங்க பொன்னி. கரெக்டாக ஒரு ஹோட்டலில் போயிட்டு வேலை கேட்குறாங்க. வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. மதியானத்துக்கு மட்டும்தாம்மா சப்ளைக்கு ஆள் இல்லை, சேர்ந்துக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. சரிங்க ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது சாப்பாடு இருக்குமா சாப்பிடணுங்கிறாங்க. சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சாப்பிட வைக்கிறாங்க. சக்தி பார்க்குறாங்க, அப்படியே சந்தோஷம் தாங்கலை. சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. கரெக்டாக எதிர்த்த பிளேட்டில் போய் எதிர்த்த தட்டில் சேரில் போய் உட்காடுறாங்க. டேபிளில் பார்த்தோன்னு பார்க்குறாங்க பொன்னி எந்திரிக்க போகிறாங்க. என்னம்மா எந்திரிக்கிறீங்க, உட்காருங்க, சாப்பாடு வச்சுட்டு எந்திரிக்கக்கூடாது அப்படின்னு அங்கே சர்வேர் பண்ணுறவங்க சொல்லிடுறாங்களா. வேறு வழியே இல்லை, ஹோட்டலில் எப்படி எந்திரிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஹோட்டல் பொன்னி, நீ போக முடியாது அப்படிங்கிறாரு. அப்படியே முறைச்சிட்டு சாப்பிட்றாங்க. அப்புறமா சர்வரை கூப்பிட்றாங்க. சக்தி என்னங்க வேணும் சாப்பிட அப்படிங்கல. அவங்க பார்க்குறாரு பொன்னி என்னென்ன ஆர்டர் பண்ணிக்காருன்னு. கரெக்டாக 2 இட்லி இருக்குது, 2 இட்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வாங்கி சாப்பிட்றாங்க. கார சட்னியும் சாம்பார் வாங்கி சாப்பிட்றாரு. பொன்னி என்ன வாங்குதோ அதை சாப்பிட்றாங்க. பார்க்குறாரு, சிரிக்கிறாங்க. விதியை பற்றியா பொன்னி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடணும்னு ஆண்டவன் எழுதியிருக்கான் அப்படிங்கிறாங்களா. உடனே பொன்னி பார்த்து முறைக்கிறாங்க. முறைக்காத முறைக்காத விடு, நீ எங்கே போனாலும் சரி உன் நிழல் மாதிரி வருவேன், நீ என்னை வேண்டான்னு சொன்னாலும் சரி நிழல் விட்டு போகுமா, போகாதில்ல அப்படிங்கல. ராத்திரியில் நிழலே இருக்காதே, அப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாங்க பொன்னி. நீ சொல்ல வர்றது புரியுது பொன்னி, நைட்டில் எப்படி நிழல் வரும் அப்படின்னு தான் நீ சொல்கிற அப்படிங்கல. அடப்பாவி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு நினைக்கிறாங்க பொன்னி. நைட்டில் நிழல் எங்கே போகுதுன்னு நினைக்கிற? பகல்லையாவது நிழல் அவங்கள விட்டு விலகி இருக்கும், ஆனால் ராத்திரி அவங்க மேலே படுத்திருக்கும், உன்னோட ஒன்றா ஒட்டி இருக்கும், அந்த மாதிரி நான் இருப்பேன் அப்படிங்கல. அப்படியே அப்படிங்கிறாங்க பொன்னி. என்ன பொன்னி நினச்சி பார்க்கவே கற்பனை ஒரு மாதிரியா இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ சக்தி, கவலைப்படாத, சாப்பிட்டு நீ வீட்டுக்கு போ, நான் அந்த போகிறேன் வெளியில், உனக்கு உண்டான ஆதாரத்தை நான் திரட்டத்தான் போகிறேன், நீ கவலைப்படாமல் இரு பொன்னி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சக்தி போகிறதே பார்த்து பொன்னி நின்றுட்டு இருக்காங்க. ஏன் சக்தி இப்படி இருக்கீங்க, என்ன நீங்கள் சரியாகவே நீங்கள் புரிஞ்சுக்கலையே, அப்புறம் எப்படி சக்தி உங்களை நான் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் சக்தியை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க பொன்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.